அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்ன நண்பர்களே, டைட்டில் பார்த்த உடனே கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா? சார், donald trump அவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், இன்ஃபேக்ட் அவர் பாலிட்டிஷியனே கிடையாது. ஏதோ வந்து அவர் திடீர்னு அரசியலுக்கு வந்து ரெண்டு தடவை பிரசிடென்ட் ஆயிட்டாரு. அவரை போயிட்டு நீங்க காம்ரேட் அப்படின்றீங்க, கம்யூனிசம்ன்றீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? அதனா கிளிக் பைட்டா இப்படி டைட்டில் ஏதாவது வச்சு ஏமாத்துறீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. அந்த மாதிரி நாம என்னைக்குமே செய்வது கிடையாது. மூணு நாடுகள் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து சோவியத் ரஷ்யா, இன்னொன்று வந்து சீனா, இன்னொன்று வந்து அமெரிக்கா. இது மூன்றும் மூன்று விதமாக இருக்கின்றது இன்றைக்கு. சோவியத் ரஷ்யா முழுக்க முழுக்க அந்த கம்யூனிச புரட்சியில் உருவான ஒரு நாடு. ஆனால் இன்னைக்கு கம்யூனிசம் அப்படின்னு சொன்னால் அவங்கள உதைக்க வருவாங்க. அதை தூக்கி போட்டு முழுக்க முழுக்க ஒரு கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியாக மாறிவிட்டது. சைனா எடுத்துட்டீங்கன்னா இதுவும் வந்து முழுக்க முழுக்க ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. ஆனால் இன்னைக்கு அங்கே போய் கம்யூனிஸ்ட் கொள்கைகளை தேடி பார்க்கறதுன்றது மைசூர் போண்டால மைசூரை தேடுற மாதிரிங்க. கேபிட்டலிசம் தான் அங்கே முழுக்க முழுக்க எக்கனாமிக் சிஸ்டமாக ஃபங்க்ஷன் ஆகுது. ஆனால் பொலிட்டிக்கல் சிஸ்டம் அப்படின்றது கம்யூனிசம். அதுலேயும் கம்யூனிச கொள்கைகள்லாம் கிடையாது. அந்த ஒரு சர்வாதிகாரம், எல்லாவற்றையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவது, கருத்து சுதந்திரமே இல்லை அப்படின்றது, இந்த மாதிரி கொள்கைகள் மட்டும்தான் கம்யூனிச கொள்கைகளை அங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. So capitalism, the so called authoritarian communist control, இந்த மாதிரி சக்கரை பொங்கலுக்கு பன்னிக்கறி மாதிரி காம்பினேஷன்ல அவங்க சக்சஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா எடுத்துட்டீங்கன்னா அது முழுக்க முழுக்க கேபிட்டலிசம், அதனுடைய உச்சத்தை கண்ட நாடு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்றைக்கு எப்படி வந்து சோவியத் ரஷ்யா ஒரு மாதிரி மாறிச்சு, சீனா ஒரு மாதிரி மாறிச்சோ, அதே மாதிரி அமெரிக்கா உருமாறி கொண்டிருக்கின்றது. எப்படின்னு கேட்குறீங்களா? சில விஷயங்களை ரிவர்ஸ்ல பார்த்தாதான் தெரியும். இந்த சைனால ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதைத்தான் இன்னைக்கு சுருக்கமா விலாவரியா பார்க்க போறோம் நண்பர்களே. ரைட், சமீபத்தில் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையில ஒரு ஆர்டிகல் வந்திருக்குங்க. அதை எழுதினவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் ரவி நாயர், இந்தியர்னு சொல்றாங்க. இது எதுலையுமே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, எல்ஐசி வந்து three point some three or four billion dollars இந்த அளவு பணத்தை வந்து அதானி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டது. இதுதான் வந்து அந்த ஆர்டிகலுடைய சாராம்சம். இதை பார்த்த உடனே அந்த மிட்டாய் மாமாக்கள், காங்கிரஸ், அதுக்கப்புறம் எதிராக ஒரு சாக்கு கிடைக்கும், அந்த நம்ம இந்திய அரசாங்கத்தின் மீது பழிய போடலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்க ஒரு சில கும்பல், இவங்கெல்லாம் சேர்ந்து if it is true, இது வேற. நான் கேட்குறேன் அந்த மிட்டாய் மாமாக்களை, ஒரு செய்தி வருது அப்படின்னு சொன்னா if it is true அப்படின்னு நீங்களே கேட்குறீங்கன்னா அப்போ அது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கும் தெரியல, எழுதினவங்களுக்கும் தெரியல. அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? இது வந்து உண்மையாக இருந்தால் இப்படியெல்லாம் நடந்தா என்ன ஆகுறது அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்ஐசி தரப்புலையும் விளக்கம் கொடுத்துருக்காங்க, பாஜக தரப்புலையும் அப்படி லேசா விளக்கம் கொடுத்துருக்காங்க. பட் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஏதோ அதானி கம்பெனியில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணல, ரிலையன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, டாட்டாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் இருக்க ப்ளூ சிப் கம்பெனிகள் பலதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணதை விட அதானி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணது குறைவான அமௌண்ட்டு. அண்ட் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணதுனால அவங்களுக்கு ஏகப்பட்ட ரிட்டர்ன்ஸும் வந்திருக்கு. அத்தோட விஷயம் முடிஞ்சு போச்சு. Nothing illegal. Pressure கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அப்படி பார்க்கணும்னா நம்ம கூட தான் சொல்லலாம், வாஷிங்டன் போஸ்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு இந்தியாவுக்கு எதிரான, இந்திய நிறுவனங்களுக்கு எதிரான பொய் செய்தியை பரப்புவதற்கு அந்த சிஐஏ அவங்க வந்து அழுத்தம் கொடுத்தார்களா? If it is true, இப்படிலாம் வந்து அழுத்தம் கொடுத்தா என்ன ஆகுறது அப்படின்னு நம்ம கூட கேட்டு போகலாம். சரி, இந்தியாவில் இருக்க ஒரு கம்பெனியை பற்றி மாஞ்சி மாஞ்சி ஆர்டிகல் எழுதியிருக்காரு இல்லையா? இப்போ இவருக்கு நான் ஒரு சுலபமான சோர்ஸ் கொடுக்குறேன். அதை பற்றி எழுதுறதுக்கு அந்த ரவி நாயருக்கோ இல்லை அந்த வாஷிங்டன் போஸ்ட்டுக்கோ தைரியம் இருக்கா பார்க்கலாமா? ரைட், argentina இது நம்ம அன்றைக்கே பார்த்தோம், பெரிய எக்கனாமிக் மிராக்கல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னவோ அதில் நம்பிக்கை வரல. இப்போதான் தெரியுது அது மிகப்பெரிய பபுள் உடஞ்சிடுச்சு அப்படின்னு. argentina பயங்கரமாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நாட்டுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டியுள்ளார் அமெரிக்கா, முக்கியமாக treasury secretary Scott Bessent. Twenty billion dollar, அதுக்கப்புறம் இன்னொரு டுவெண்ட்டி பில்லியன் டாலர் பிரைவேட் செக்டார்லேருந்து. சரி, ஏற்கனவே கவர்மெண்ட் ஷட் டவுன் ஊற்றி மூடிட்டாங்க. எங்கேருந்து பணம் வந்தது அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ஸ்டெபிலைசேஷன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்டு நைன்டீன் தேர்ட்டிஸில் ரூஸ்வெல்ட் உருவாக்கிட்டு போன ஃபண்டு. அதுக்கு வந்து காங்கிரஸோடைய அப்ரூவல்லாம் தேவையில்லை. இந்த டாலருடைய எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் ஏதாவது பாதிப்பு வந்ததுன்னா இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்காங்க அப்படின்னு. ஸோ டுவெண்ட்டி பில்லியன் டாலர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இன்னொரு twenty billion dollar private sector வேற கொண்டு வருவாங்க அப்படின்னு scott besent சொல்லியிருக்காருங்க. கூடவே இன்னொரு பிட்டம் கொளுத்தி போட்டிருக்காங்க. அங்கே இதே மாதிரி தான் வந்து ஒரு தேர்தல் இப்போ அக்டோபர் இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த மிலி அவருடைய கட்சி ஜெயிச்சா மட்டும்தான் இந்த பணம் வரும் அப்படின்னு. Is it not interfering in other countries political system? அப்போ பார்க்குற ஜனங்க என்ன நினைப்பாங்க? அப்போ இவ்வளோ பணம் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த கட்சி ஆளுங்களுக்கு ஓட்டு போட்டாதான், இல்லாட்டா நம்ம நாடு நாசமாக போயிடும் அப்படின்னு அப்போ அந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஓட்டு போடுற மாதிரி தோன்றதா இல்லையா இது? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ twenty twenty forty billion assure பண்ணியிருக்காங்க. இந்த twenty billion dollar Scott Bessent என்ன சொல்றாரு, இது பாருங்க நம்ம பணம் ஒண்ணுமே போலங்க, it is only currency swap அப்படின்னு இருக்காரு. கரன்சி ஸ்வாப்னா என்னன்னா, இவங்க இருபது பில்லியன் டாலர் அதை argentina வுக்கு கொடுத்துட்டு argentina என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஈக்குவலண்டான அவங்க கரன்சி பெசோ இங்க கொடுத்துருவாங்க. அது குறிப்பிட்ட வருஷங்கள், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க அந்த பெசோவை திருப்பி கொடுத்துட்டு அவங்க அந்த டாலரை திருப்பி வாங்கிப்பாங்க. இவ்வளவுதான், நோ லாஸ் நோ கெயின்.
ஆனால் இது வரைக்கும் வரலாற்றில் சாவரின் டெட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒம்பது தடவை எங்கள் கடனை திருப்பி கொடுக்க முடியாதுங்க, நம்ம அண்ணன் சீமான் மாதிரி மஞ்சக்கடுதாசி கொடுத்த ஒரு நாடு argentina. ஸோ அதுக்கு ஏன் வந்து இவ்வளோ பணத்தை கொடுக்கணும்னா, முதல்ல என்ன சொன்னாங்க பாருங்க, அவரும் வந்து தீவிர அந்த கேபிட்டலிஸ்ட் பொருளாதார கொள்கை ஃபாலோ பண்றவர். அடுத்தது ட்ரம்ப்புக்கு வந்து இந்த புகழ்ந்து பாடல்கள் எல்லாம் பாடுவார், அதனால வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு. ஆனா வாஷிங்டன் போஸ்ட்டுக்கு தெரியலையா அப்படின்னு எனக்கு தெரியல, இப்ப நான் சொல்றேன். scott besent இருக்கார் இல்லையா, அவர் இங்க ட்ரெஷரி செக்ரட்டரி ஃபைனான்ஸ் மினிஸ்டரா வர்றதுக்கு முன்னாடி இந்த ஹெட்ஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிறுவனங்கள்ல பெரிய பெரிய பொசிஷன்ல இருந்தவர் ஜார்ஜ் சோரோஸ், ஞாபகம் இருக்கா? டீப் ஸ்டேட்னா ஒன்னே ஞாபகம் வரும். அவரோட கூட இருந்தவர் அவர், அவருடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தவர். அவருக்கு தொடர்பு இருந்த முன்னாடி அந்த ஃபண்டு அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மிலி அங்க பதவி ஏற்ற உடனே நிறைய argentina ல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அந்த பணமெல்லாம் இப்போ அங்கே argentina பொருளாதாரம் நாசமா போறதுனால அந்த ஃபண்டெல்லாம் லாஸ்ட்ல போக போகுது. அதை காப்பாத்துறதுக்காகத்தான் டுவெண்ட்டி பில்லியன் கவர்மெண்ட்லேருந்து டுவெண்ட்டி பில்லியன் பிரைவேட் செக்டார்லேருந்து அப்படின்ட்டு scott besent அள்ளி விட்டுகிறார் அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள், மேதைகள் இவங்கெல்லாம் அமெரிக்காவில் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் ரவி நாயரும் வாஷிங்டன் போஸ்ட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோ ஆதாரங்கள் அது ஸ்க்ரீன்லையும் தெரியும், அதுக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பால் க்ரூக்மன் ஒரு நோட்டட் எக்கனாமிஸ்ட், அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். இங்கே எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணதா சொன்னது த்ரீ பாயிண்ட் சம் பில்லியன், சரி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலர்ஸ்னு வச்சுக்கோங்க. அங்கே அப்படியே அள்ளி விட்டுருக்கிறது, விட போகிறது ஃபார்ட்டி பில்லியன் டாலர்ஸ். யாருக்காக? அவருக்கு நெருங்கின அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் அவங்கள காப்பாத்துறதுக்காக அப்படின்ட்டு அமெரிக்கன் எக்கனாமிஸ்ட் சொல்றாங்க. மிஸ்டர் ரவி நாயர், இதுக்கு உங்களுடைய பதில் என்ன? நிஜமாகவே நீங்க புலனாய்வு புலி அப்படின்னு சொன்னா வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையில உக்காந்தீங்கன்னு வாஷிங்டன்ல என்ன நடக்குது அப்படின்றத பத்தி எழுதினீங்கன்னா நல்லா இருக்கும். எங்கேயோ நடக்கிறத பத்தி இருந்திருக்கலாம், அது சொல்லியிருக்கலாம், அப்படி போயிருக்கலாம், இப்படிலாம் எழுதுறதை விட்டுட்டு உண்மையா கொஞ்சம் ஜேர்னலிஸ்டா நடந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், இதுக்கும் கம்யூனிசத்துக்கும் காம்ரேட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இப்போதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரோம். இப்போ இந்த ஜப்பான், அதுல வந்து இந்த ட்ரேட் டீலும் போது ஐநூற்றம்பது பில்லியன் டாலர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? பகத்தொகை இல்லாமல் இருந்தது. இது எப்படி இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, என்ன கணக்கு அப்படின் போது இப்போதான் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளில வந்திருக்குதுங்க. அதாவது ஜனவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது ட்ரம்ப் வந்து பதவியிலிருந்து இறங்குறாரு இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த ஐநூற்றம்பது பில்லியன் டாலரை இன்வெஸ்ட் பண்ணணும். சரி, எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா செமிகண்டக்டரு, அதுக்கப்புறம் இன்டெகிரேட்டட் சர்க்கியூட்ஸு, அதுக்கப்புறம் இந்த ரேர் எர்த்து, அதுக்கப்புறம் ஏஐ, அதுக்கப்புறம் எனர்ஜி, இந்த மாதிரி செக்டார்லலாம் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஆ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த ப்ரப்போசலை ஜப்பானுக்கு அனுப்பின உடனே ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்க ஓகே சொல்லணும். சார் ஓகே மட்டும்தான் சொல்லணுமானா இல்லை இல்லை, இது பாருங்க இது சரிப்பட்டு வராது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணலாம். ரிஜெக்ட் பண்ணால் அதை அண்ணன் ட்ரம்ப் ஒத்துக்கணும். அவர் ஒத்துக்கலை, நீங்கள் ரிஜெக்ட் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டாருன்னா கபால்னு மறுபடியும் டாரிஃப் போடுவாங்க. இதுதான் அந்த ஷரத்து கூறுகின்றது. சரி, அதுக்கப்புறம் அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இனிஷியலாக வருகின்ற வருடங்களில் வர ப்ராஃபிட்டில் ஐம்பது ஐம்பது, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ஜப்பானுக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அமெரிக்காவுக்கு. இது என்ன கணக்கு அப்படின்னா இந்த ஐநூற்றம்பது பில்லியன் டாலர் அப்படின்றது it is not investment தான், கடன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் வருகின்ற லாபத்தில் பாதியை வந்து ஜப்பானுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு உங்க ஐநூற்றம்பது பில்லியன் டாலர் கழிச்சினே வாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா அதற்கு பிறகு அதுல வருகின்ற லாபத்துல தொண்ணூறு பர்சன்ட் அமெரிக்காவுக்கு, பத்து பர்சன்ட் ஜப்பானுக்கு. சார் இது நல்லா தானே சார் இருக்குது, பத்து பர்சன்ட்லாம் இன்டர்நேஷனல் லெவல்ல யாரும் வட்டி கொடுக்க மாட்டாங்க, ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் இவ்வளோதான் வந்து அந்த லோனுக்கு. ஸோ இவங்க போட்ட பணம் முதல்ல வந்துடுது, அதுக்கப்புறம் அந்த கம்பெனி ரன் ஆகிற காலம் வரைக்கும் பத்து பர்சன்ட் வருஷம் வருஷம் ப்ராஃபிட் வருது, இது நல்லா இருக்கே அப்படின்னா இங்கே தான் இருக்குது விஷயம். என்ன பண்ணுவாங்க, இனிஷியல் பீரியட்ல அந்த லாபம் அப்படின்றத குறைச்சி தான் காட்டுவாங்க. ஸோ அந்த ஐநூற்றம்பது பில்லியன் டாலர் அப்படின்றத ரெக்கவர் பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துலேருந்து ஐம்பது வருஷம் ஆக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா அது வந்து என்ன வராட்டி என்ன, அதுக்குள்ள எத்தனை பிரசிடென்ட் மாறுவாங்களோ என்ன வந்து வருமோ தெரியாது. அதனால அது பிரயோஜனமே இல்லை, போன கணக்கு தான் விட்டுருங்க. ஆனா இதுல சிக்கல் எங்கன்னா லாபம் வருமா, அதுதான் ஏராளமா நஷ்டம் வர இடத்துல தான் கொண்டு போய் கொட்ட போறாங்க போல இருக்கு. அலாஸ்கா அந்த நேச்சுரல் கேஸ் கம்பெனின்னு ஒன்று இருக்கான், அதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பிரைவேட் இன்வெஸ்டர் யாரும் வரதில்லை சார், அங்கெல்லாம் பெருசா லாபம் வராதுங்க அப்படின்னு எல்லாம் தலை தெறிக்க ஓடுறாங்க. இப்போ ட்ரம்ப் அதை பிடிச்சிக்கினார், அது வந்து ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ட் நேஷனல் செக்யூரிட்டி, அதனால அங்கே இன்வெஸ்ட் பண்ணணும். சரிங்க, அங்கே ஒண்ணுமே வராது, அதெல்லாம் இல்லை, வரும் வரும், அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, வரும், ஆனா வராது மாதிரி தான். அப்போ இந்த மாதிரி loss making at the same time strategic importance, அது அந்த செக்யூரிட்டி இந்த ஆங்கிள் பார்க்கும்போது முக்கியம். அதுக்கு எதுக்கு நாம காசை செலவு பண்ணணும்? ஜப்பான்காரன், யூரோப்பியன் யூனியன் இந்த மாதிரி இழிச்ச வாங்கி வந்தான்னா அவன் பணத்தை அங்கே கொண்டு போய் கொட்டுவோம், லாபம் வரப்போறது கிடையாது.
வந்தாதானே வந்து ரிபாட்ரியேஷன் அப்படின்றது அப்படியே ஓடிட்டு இருக்கட்டுமே, எவன் அப்பா வீட்டு காசு. இதுதான் அண்ணன் ட்ரம்ப் உடைய பாலிசி. இதுக்கும் வந்து ஜப்பான்ல ஒத்துனுகிறாங்க. இதுக்கும் வந்து கம்யூனிசம் காம்ரேடுன்றதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? வரேன் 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் பண்ணிட்டு போனா இல்லையா, கிளைமேக்ஸ் கடைசியில தானே வரும். நான் முதல்லயே சொன்னேன், இந்த சீனால இன்னைக்கு கம்யூனிசம் அப்படின்றது அந்த அத்தாரிட்டேரியன் ரெஜிம், அதை மட்டும் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதை நோக்கித்தான் இன்னைக்கு அமெரிக்கா போய் கொண்டிருக்கின்றது. இப்போ மிட்டம் எலெக்ஷன்ஸ் வரப்போகுது இல்லையா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல. அந்த நேரத்தில் அமெரிக்கா முழுக்க இந்த நேஷனல் எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணிட்டு தேர்தலுக்கான சட்டங்கள் விதிமுறைகள் இதெல்லாம் வந்து ஃபெடரல் கவர்மெண்ட்டே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு திங்க் டேங்க் யோசனை பண்ணிட்டுக்கிறாங்களாம். ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில மாகாணங்கள்ல வந்து பாருங்க, அங்க மக்கள் வந்து ஐம்பத்தொம்போது பர்சன்ட் ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கு ஓட்டு போட்டுக்கிறாங்க, ஆனால் ரிப்பப்ளிகன் பார்ட்டிலேருந்து ரெப்ரசன்டேட்டிவே இல்லை, இந்த மாதிரி இருக்குது இந்த ஓட்டிங் சிஸ்டம் அப்படின்னு. ஸோ இந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அது மாறுங்க எலெக்ஷன் சட்டங்கள் அப்படின்றது. அதையெல்லாம் ஃபெடரல் கவர்மெண்ட்டே இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அடுத்தது சுப்ரீம் கோர்ட்ல நவம்பர் அஞ்சாம் தேதி வந்து அந்த டாரிஃபுக்கு போடுறதுக்கு பிரசிடென்ட்டுக்கு பவர் இருக்கா இல்லையா அப்படின்ற கேஸ் விசாரணைக்கு வருகின்றது. அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, அது பாருங்க, இது வந்து நேஷனல் செக்யூரிட்டி, இதுல நாம தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், அமெரிக்காவை யாருமே காப்பாற்ற முடியாது. இது கேஸ் கோர்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம் இல்லையா? ஆனா இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதாவது எந்த விதத்துல தீர்ப்பு இருக்கணும் அப்படின்னு இவங்களே வந்து கோடு போட்டு காமிக்கிற மாதிரி இருக்குது. சரி, இது வரைக்கும் பார்த்தது முதல்ல அந்த argentina வுக்கு ஹெல்ப் பண்றது குரோனி கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, இது வந்து சோவியத் ரஷ்யா ஒரு காலத்துல பண்ணிட்டு இருந்த விஷயம். அவங்க வந்து அந்த மிலிட்ரி ஸ்பெண்டிங் அப்படின்றத விட அந்த ஈஸ்டர்ன் பிளாக் நேஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஹங்கேரி, ரொமானியா, போலந்து, இந்த மாதிரி நாடுகளுக்கு செலவு பண்ணி செலவு பண்ணி நொந்து நூலா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கியூபா, வியட்நாமு, ஆப்கானிஸ்தானு, ஆப்பிரிக்காவில் இருக்க ஒரு சில நாடுகள், அவங்களுக்கும் வந்து இவங்க தான் வந்து ஃபண்டிங்கை அவங்கள ப்ராப்பர் பண்ணுறது. ஸோ அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய அடியாக இருந்தது. அதே பாதையில் இன்னைக்கு அமெரிக்கா அஃப்கோர்ஸ் ஒரு காலத்தில் வந்து மெக்சிகோவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பட் அது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர், அவங்க பார்டர்ல இருக்கிற ஒரு நெய்பர். ஸோ அதனால அது வேற விதமா இருந்தது. ஆனா இன்றைக்கு அர்ஜென்டினாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய ஒரு பொருளாதார உறவு கிடையாது, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸும் கிடையாது.
கேட்டால் என்ன சொல்றாங்க, சீனா அங்கே வந்துடக்கூடாது. இப்போ புரியுதுங்களா? பாஜக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி சீனா வந்துடக்கூடாது, நம்ம இன்ஃப்ளூயன்ஸை அங்கே மெயின்டைன் பண்ணன்றதுக்காக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன் எஃபெக்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இன் ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக மக்கள் பணத்தை அள்ளி விட்டுனுக்குறாங்க அப்படின்றது குற்றச்சாட்டு. அடுத்தது நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லின்னு லாஸ் மேக்கிங் இண்டஸ்ட்ரியை கண்டினியூ பண்றது, இதுவும் சோவியத் ரஷ்யா பண்ணிட்டு இருந்தாங்க. அது எப்படின்னா அந்த சோசியலிசம் அதுக்கு ஆபத்து, அதனால இதெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க நேஷனல் செக்யூரிட்டின்னு ஒரு சொல்லிட்டு இருக்காரு. சார் இருந்தாலும் இது full and full private enterprises தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா ரைட். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாறிட்டு இருக்கிறத பார்க்கலாமா? intel corporation, இது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபேமஸான ஒரு private chip making company in America. ஆனால் இனிமேல் அதை பிரைவேட்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா அதில் பத்து percent stake U S government take over பண்ணியிருக்காங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? Eight point nine billion dollar government வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காங்க அந்த கம்பெனிக்கு. அதுக்கு பதிலாக அந்த கம்பெனியுடைய ஷேர்களை பத்து பர்சன்ட் இவங்க வாங்கியிருக்காங்க. சரி சார், காசு கொடுத்து ஷேர் வாங்குறது அப்படின்றது சகஜம் தானே அப்படின்னா, இது ஷேரை காசு கொடுத்து வாங்கலை. அந்த சிப்ஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறது, அது மூலமா சில பில்லியன்கள், அதுக்கப்புறம் வேற ஒரு இது மூலமா வேறு சில பில்லியன்கள் கடனா, ஞாபகம் வச்சுக்கணும், அதை இன்டெல் கார்பரேஷனுக்கு கொடுத்துட்டு பிலோ மார்க்கெட் ரேட்ல பத்து பர்சன்ட் ஷேரை வந்து கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. கூடவே இன்னும் சில கண்டிஷன்ஸும் வச்சிருக்காங்க. அப்படி ஏதாவது நடந்ததுன்னா அந்த பத்து பர்சன்ட் வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஆயிரும் அப்படின்ற ஒரு ஷரத்துக்களோட அந்த கடனை கொடுத்து பிலோ மார்க்கெட் ரேட்ல ஷேரை டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பத்து பர்சன்ட் இன்டெல்ல வந்து கவர்மெண்ட்டுடைய ஷேர்ஸ். ஓகே, அடுத்தது m p materials. இதுல எத்தனை பர்சன்ட் ஷேர் கவர்மெண்ட் வச்சிருக்காங்கன்னு தெரியல. அது கவர்மெண்ட் டைரக்டா வாங்காம பென்டகன் மூலமா அந்த ஷேர்ஸை டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. இதுவும் பிலோ மார்க்கெட் ரேட் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கேட்டா நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது யூஎஸ் ஸ்டீல், இது வந்து நிப்பான் ஸ்டீல் வாங்குறாங்க. அப்பனா ஒரே ஒரு கண்டிஷன் பாருங்க, இதை வந்து நாளைக்கு எங்க விற்கிறது என்ன ஏது அந்த மாதிரி டிசிஷன்ல நாங்க தான் இறுதியா முடிவெடுப்போம் அப்படின்ட்டு கோல்டன் ஷேர் அப்படின்றத வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. மானிட்டரி வேல்யூலாம் கிடையாது, but final say is with U S government. அடுத்தது லித்தியம் அமெரிக்கா, இந்த கம்பெனியில வந்து ஃபைவ் பர்சன்ட் டேக் ஓவர் பண்றாங்க. அகைன் இது வந்து பிலோ மார்க்கெட் ரேட்ல. காரணம் கேட்டால் அது பாருங்க, இது வந்து நேஷனல் செக்யூரிட்டி. அந்த லித்தியம் அப்படின்றது வந்து இன்னைக்கு பேட்டரியிலேருந்து எல்லாத்துக்கும் தேவைப்படுது இல்லையா, அதனால அந்த ஜெனரல் மோட்டார்ஸ் அந்த கம்பெனியோட சேர்ந்து அகைன் இதுவும் எப்படின்னு கேட்டிங்கன்னா லோனா ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அதுக்கு வந்து அந்த ஸ்டாக்ஸ் ஃபைவ் பர்சன்ட் அவங்க டேக் ஓவர் பண்றாங்க. அதுக்கப்புறம் jp morgan chase, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிர்ம். இதுல வந்து எப்படின்னா அந்த மேனேஜ்மெண்ட் டிசிஷன் எங்கெங்க இன்வெஸ்ட் பண்றது, ஸ்ட்ராட்டஜிக் செக்டார் அப்படின்றதுல வந்து government will have a say அப்படின்றாங்க. இப்போ பிரைவேட் செக்டார்ல கொஞ்சம் கொஞ்சமா யூஎஸ் கவர்மெண்ட் வந்து உள்ள நுழைஞ்சு நிற்குதுங்க. இது வந்து கேபிட்டலிசத்துக்கு ஒத்துக்காத ஒரு விஷயம். எங்களுடைய ஷேர் அப்படின்றது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் அந்த மேனேஜ்மெண்ட் டிசிஷன்ஸ், அதை வந்து நாங்க தான் வந்து முடிவு செய்வோம் அப்படின்ற இடத்துக்கு யூஎஸ் கவர்மெண்ட் அது உள்ள நுழைந்து விட்டது. இதுதான் கம்யூனிச நாடுகள்ல அவங்கெல்லாம் வந்து அந்த உடையறதுக்கு முன்னாடி ஆர் கேபிட்டலிசத்துக்கு மாறுவதற்கு முன்னாடி உச்சத்தில் இருந்த பாலிசி. என்னென்ன இண்டஸ்ட்ரி எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணணும், அந்த மாதிரி லாஸ் மேக்கிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னா அதை கவர்மெண்ட் வந்து எவ்வளோதான் லாஸ் ஆனாலும் நாங்கள் வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருப்போம், இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க கம்யூனிச நாடுகளில். அதனால தான் அதுங்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போனது, எஸ்பெஷலி சோவியத் ரஷ்யா. இன்னைக்கு அதே பாதையில தான் அப்படியே ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறாங்க அண்ணன் ட்ரம்ப்பும் அமெரிக்காவும். புரியுதுங்களா? இதுதான் நான் சொன்னேன் காம்ரேட் ட்ரம்ப் அண்ட் கம்யூனிஸ்ட் அமெரிக்கா அப்படின்னு. சார் இதனால என்ன ஆகும்? நேஷனல் செக்யூரிட்டி இப்போ வந்து சிப்பு இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, இதுக்கு மற்ற நாடுகளை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ரைட்டு. சமீபத்தில் வந்து அந்த மலேசியா அங்கெல்லாம் போயிட்டு வந்தாருங்க, அவங்களோட ஒரு ஒப்பந்தம், இவங்களோட ஒரு உடன்படிக்கை, ஆ பார்த்தீங்களா ரேர் எர்த்து நீங்களாம் எங்களை மிரட்ட முடியாதுன்னு சொல்லி நிற்கிறாரு. இதுக்கு நிறைய பேர் ஃபயர் விட்டுன்னு சுத்தி நிற்கிறாங்க. பாருங்க, கடகடன்னு போனாரு, டக்கு டக்கு டக்குன்னு ஒப்பந்தம் போட்டாரு, அப்படியே சீனா ஆடி போயிடுச்சிங்க. இப்போ பயந்துங்கன்னு அவங்க பேச்சுவார்த்தைக்கு வராங்க அப்படின்னு. அதாவது காலியம் அப்படின்ற ஒரு ரேர் எர்த் இருக்குதுங்க. இந்த ரேர் எர்த் வந்து நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து செமிகண்டக்டரு, இன்டகிரேட்டட் சர்க்கியூட்டு, அதுக்கப்புறம் அந்த மிலிட்ரி கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸு இப்படின்னு எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அகைன் இந்த காலியம் அப்படின்றதுல வந்து சீனா தான் ப்ரொடக்ஷன்ல டாப்ல இருக்குது. அவங்க அதுக்கும் வந்து பேன் அப்படின்னு போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த காலியம் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த பாக்சைட் இருக்கு இல்லையா, ஆக்சுவலா இது அலுமினியத்தோடைய பை ப்ராடக்ட், அலுமினியம் தயாரிக்கும் போது வருகின்ற ஒரு உபப்பொருள்னு சொல்றாங்க. ஒரு டன் பாக்சைட் அந்த தாதுவை எடுத்து அதுலேருந்து நீங்க எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சார் ஒரு டன்னா ஆயிரம் கிலோ, அப்போ அந்த ஆயிரம் கிலோல எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சா எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ் எஃபிஷியண்டா இருந்தால் ஆயிரம் கிலோலேருந்து உங்களுக்கு காலியம் அப்படின்றது முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிராம், not kilogram, ஐம்பது கிராம் இது கிடைக்கும். ஐம்பது கிராம் வச்சு நீங்கள் எத்தனை மொபைல் ஃபோன் உற்பத்தி பண்ணுவீங்க, இல்லை எவ்வளோ மிலிட்ரி கம்யூனிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவீங்க? இந்த எல்இடிலேருந்து எல்லாத்துலேயும் அது யூஸ் ஆகுது. ஐம்பது கிராம் என்ன பண்ண போறீங்க ப்ரோ?
இந்த மாதிரி தான் புரியாம பேசிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்புக்கு தான் புரியல அப்படின்னாலும் அவருக்கு பின்னாடி ஃபயர் விட்டுன்னு தெரிகிற ஒரு கும்பல், அதுக்கப்புறம் அந்த சோசியல் மீடியால கொம்பு சுத்திட்டு இருக்க கும்பல், எந்த விதமான விஷயமுமே தெரியாம இந்த மாதிரி வந்து புழுகிட்டு தெரியுதுங்க. சரி, அதனால வந்து இந்த மாதிரி ரேர் எர்த்து, லித்தியம் இதுலெல்லாம் கவர்மெண்டோடைய ஸ்டேக் இருக்கிறது நல்லது தானே, இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் செக்டாரா இருந்தா பிரச்சனை இல்லை. அஃப்கோர்ஸ் அப்படி இருந்தது அப்படின்னா அது வேற பிரச்சனை, எஃபிஷியன்சி இருக்காது, ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க, அதை விட்டு தள்ளுங்க. இதெல்லாம் வந்து அந்த பப்ளிக்லி ட்ரேடட் கம்பெனிஸ், ஷேர் மார்க்கெட்ல இந்த ஷேர்கள் விற்பனை ஆகின்றன இல்லையா? அப்போ எலெக்ஷன் வருது, மிட்டம் எலெக்ஷன் வருது, இல்லை அடுத்த ரீ எலெக்ஷன் வருது அப்படின்ற காலகட்டங்களில் அந்த ஷேர் விலை ஏறணும். இறங்கிடுச்சு அப்படின்னு சொன்னா ஐயய்யா இந்த கவர்மெண்ட் சரியில்லை பார்த்தீங்களா, எங்கள் பணம்லாம் லாஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காகவாது அந்த கம்பெனியை ப்ராப்பப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி பாலிசிகளை கொண்டு வருவாங்க. அவங்க கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு லூப் ஹோலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக ஃபண்ட்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணுறது, அது லாஸ் ஆக்காமல் எப்படியாவது ப்ராஃபிட்னு காமிக்கணுன்றதுக்காக இல்லாத தகுடு தத்தம்லாம் பண்ணுவாங்க. அடுத்தது இந்த மாதிரி கம்பெனிக்கு கடன் கொடுக்கறது, அது மூலமாக ஷேரை வாங்கிக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கள வந்து தூக்கி பிடிச்சி நிறுத்துறது அப்படின்னும் போது இதுதான் குரோனி கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் now this has become crony communism. ஏன்னா லாஸ் மேக்கிங் இண்டஸ்ட்ரீஸை நீங்கள் தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் குரோனி கம்யூனிசம். சோவியத் ரஷ்யா ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தது, அதைத்தான் இங்கே பண்ண போறாங்க. ஸோ கவர்மெண்ட்டுடைய ஸ்டேக் இருக்கு, கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் வரும் அப்படின்னும் போது எஃபிஷியன்சி தானா குறைஞ்சிரும். இத்தனை நாளா அமெரிக்க நிறுவனங்கள் வந்து உச்சத்துல இருந்ததுக்கு காரணம் என்ன? சோவியத் ரஷ்யாவை விட அமெரிக்கா வந்து டெக்னாலஜியில ரொம்ப அட்வான்ஸா ஒரு காலத்துல இருந்ததுக்கு காரணம் என்னன்னா அந்த ஃப்ரீ மார்க்கெட்டும் ஓப்பன் காம்படிஷனும். இப்போ அது கிடையாது, கவர்மெண்ட் உள்ள நுழைஞ்சிடுச்சு. ஸோ அப்படி கொஞ்சம் லெத்தார்ஜிக்கா இருப்பாங்க, என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் பார்த்துக்கும் அப்படின்னு. அப்போ அன்னைக்கு சோவியத் ரஷ்யா எந்த வழியில போய் சேர்ந்தாங்களோ அதே வழியில இன்னைக்கு அமெரிக்கா போயிட்டு இருக்குது. இவங்கெல்லாம் இதை கேபிட்டலிசம் அப்படின்னு நினைச்சு செஞ்சு நிற்கிறாங்க. இதுதான் வந்து ஐரனியே. சீனால நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க, இது கேபிட்டலிசம், ஆனா அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும், இதுதான் கம்யூனிசம் அப்படின்னு கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அல்டிமேட்லி கம்யூனிசம் கேபிட்டலிசமாக மாறிவிட்டது. கேபிட்டலிசம் கம்யூனிசத்தின் பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது. ரெண்டுத்துக்குமான அந்த டிவைடிங் லைன் அப்படின்றது getting blurred. Ultimately authoritarian regimes, எல்லா அதிகாரமும் என்கிட்ட, என்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது அப்படின்றது தான் கேபிட்டலிசம் கம்யூனிசம் ரெண்டுத்திலுமே காமனா இருக்குது நண்பர்களே. மீண்டும் அடுத்த போல சந்திப்போம். வணக்கம்.